Hello beauties, village tailor சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறேன். ஆள் பாதி ஆடை பாதி என்று சொல்லுவாங்க. அதே போலதாங்க உங்களை அழகாக மெருகேற்றுவதற்காக நான் இன்று முதல் உங்களோடு இணைந்திருப்பேன். நீங்களும் என்னோடு இணைந்திருங்கள். நாம் ஒன்றாக இணைந்து பல்வேறு டிசைன்களில், பல்வேறு கிரியேஷன், புது புது டிசைன்களில் பல்வேறு வகையான blouse, churidar materials, pant materials என்று பல்வேறு ஸ்டைலில் வந்து ஈஸியான முறையில் தான் தைத்து அணிந்து மகிழப் போகிறோம். ஆடைகளை தைப்பதுடன் மட்டுமல்லாமல் ஆரி ஒர்க்கு, எம்ப்ராய்டரி ஒர்க்கு என்று பல்வேறு வகையான ஆடைகளை அணிந்து உங்களை அழகுபடுத்தி மெருகேற்ற வேண்டும் என்ற உய உயர்ந்த எண்ணத்தோடு தோற்றுவிக்கப்பட்டதே இந்த village tailor. நீங்கள் அனைவரும் என்னோடு ஒன்றிணைங்கள். உங்களோடு நான், உங்களுக்காகவே நான் எப்பொழுதும். உங்களுடைய சந்தேகங்களை என்னோடு கேட்டு மகிழலாம். அதற்கான தீர்வுகளும் பதில்களும் கிடைக்கும். எந்த விதமான பயமுமின்றி நீங்கள் பல்வேறு வகையாக சாதிக்க வேண்டும், மற்றவர்களுக்கும் போதிக்க வேண்டும், மற்றவர்களுக்கு நீங்கள் கற்றவைகளை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் நம் வாழ்க்கை வட்டாரம் ஒரு வட்டத்துக்குள் அடங்கியுள்ளது. நாம் சுழலும் வரைதான் அந்த வட்டம் சுழன்று கொண்டே இருக்கும். ஆதலால் நீங்கள் ஒவ்வொருவரும் கற்றதை மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணி அனைவரும் சந்தோஷமாக தைத்து மகிழ்ந்து வாழ வேண்டும் என்பதே என்னுடைய விருப்பம். வாழ்க வளமுடன். பியூட்டிஸ், இன்று ஒரு சிறிய பதிவு. டீபா வந்து எல்லார் வீட்லேயும் இரும்பில் இருக்கும், இல்லைன்னா பிளாஸ்டிக்கில் இருக்கும், இல்லைன்னா மரத்தில் கூட இருக்கும். மரத்தில் உள்ளது அழகாக இருக்கும். ஆனால் இரும்பில் உள்ளதெல்லாம் குழந்தைகள் வந்து தாறுமாறாக எதையாவது வைத்து உரசும் போதும் வரையும் போதும் அதில் ஒரு மார்க் எல்லாம் விழுந்து காலப்போக்கில் அழகற்ற தன்மையாக மாறிவிடும். ஒரு டீபாயை நாம் இன்று வடிவமைக்க போகிறோம், டிசைன் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
டீ பேக்கு மேலே ஒரு அதை கவர் பண்ணியது போல் ஒரு துணியை போட்டுடலாம். துணியை போட்டு அப்படியே டீ பாண்டிய அளவுக்கு அப்படியே வெட்டி எடுக்கலாம் ஒரு முறை. இல்லை எங்களால் வெட்டி எடுக்க முடியாதுங்க, அது கரெக்டாக வராது, அளவுகளை வைத்து நாங்கள் வெட்டுருவோங்க, இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, சரியா அளவு வராது அப்படின்னு நினச்சிங்கன்னா மீட்டரை எடுத்துக்கோங்க. மீட்டரை எடுத்து கரெக்டாக ரவுண்டை பொறுத்தவரையில் ஒரு ஒரு அளவு போதுமானது. எல்லா அளவும் ஒரே அளவாக வந்துவிடும். அப்படியே அந்த துணியை இரண்டாக மடித்து திருப்பியும் ஒரு ஃபோல்டு பண்ணி நாலாக எடுத்துட்டு டீவாண்டை அளவை அளந்து மீட்டரை ரெண்டாக மடித்து அப்படியே அந்த அளவிலே ரவுண்டாக வரும்படியாக கார்னரில் வச்சுட்டு அளவுகளை கரெக்டாக சரி பண்ணுங்க. டுவெண்ட்டி சிக்ஸ் டீபாயின் வட்டம் அளவுன்னு சொன்னால் அதை பாதியாக அப்படியே ம மீட்டரை மடிச்சுட்டு போட்டுவாங்க. அதே கார்னரில் வச்சு அப்படியே லைன் போட்டு லைன் போட்டு லைன் போட்டு வரும்போது ஒரே அளவில் அப்படியே ரவுண்டாக லைன் போட்டுட்டு ஒரு வட்டத்தை கரெக்டாக போட்டுட்டு சரியாக அப்படியே அதே அளவிலே வெட்டி எடுத்துக்கோங்க. வெட்டி எடுத்ததுக்கு அப்புறமா அந்த டேபிளில் விரித்து பாருங்க, அளவு சரியாக இருக்குதான்னு சொல்லிட்டு.
அப்புறமா அதில் ஏதாவது டிசைன் பண்ணணும்னா நான் ஒரு நெட்டை வச்சு டிசைன் பண்ணியிருக்கேன். ஒரு ரெண்டரை இன்ச்சு அளவுக்கு நெட்டை எடுத்து சுருக்கி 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 முதல்ல எடுத்துட்டு அது அதை அப்படியே எடுத்து டேபிளில் விரிச்சிருக்கேன். அந்த துணிக்கு மேலே லைனை போட்டு ரவுண்டாக இது போல் லைனை போடணும். போட்டுட்டு அப்படியே நெட்டை சுற்றி சுற்றி மிஷினில் வச்சு தச்சு எடுத்துட்டா போதும். அது ஃபுல்லாகவே டீபா ஃபுல்லாகவே கவர் பண்ணியது போல் கரெக்டாக வந்து நெட்டு ரெடி ஆகிரும். நமக்கு ரெ நெட்டு ரெடியாகி டீபா ஃபுல்லாக ஃபில் பண்ணோன்னே ஒரு நூல் சைடில் வந்து அழகாக இருக்கணும் பார்த்தீங்களா, அதுக்கு வேண்டி ஒரு நூல் கட்டு தான் எடுத்துருக்கேன். நீளமான நூல்கள் இல்லை என்றால் நீளமாட்டு துணிகளை கூட நீளமாக ஒரு ஒன்று இன்ச்சு கேப்புக்கு கட் பண்ணலாம். இல்லைன்னா ரிப்பன் யூஸ் பண்ணலாம். கலர்ஃபுல்லான ரிப்பன் சேஞ்சஸ் பண்ணி பண்ணி யூஸ் பண்ணால் கூட சூப்பராக தான் இருக்கும். இது நான் ஒயிட் கலர் மேலே இருக்கிறதுனால கீழேயும் ஒயிட் கலரில் நூலை கொடுக்குறேன். நீங்கள் வந்து ரிப்பன், துணி, வேறு ஏதாவது டிசைன் உள்ள கிளாத்து கூட யூஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாக தைத்து முடித்தாச்சு. இப்போ டீபாயில் நான் விரிச்சிட்டேன். விரித்து பார்க்கும்போது நூல் சில நேரங்களில் நூல் அடிக்கிற இடங்கள்ல ஏதாவது நூல் தும்புகள் ஏதாவது இருந்தால் கட் பண்ணி விடுங்க. அப்புறமா கொஞ்சம் கூட வந்து டெக்கரேட் பண்ணி கிரியே கொஞ்சம் கூட அட்ராக்டிவாக தெரியணும்னா நூல் பகுதியை மறைக்கும் வண்ணம் அந்த பிசுறுகள் வெளியில் தெரியாதவாறு லேசுகளை வைத்து மறைக்கலாம். தோற்றத்துக்கு கொஞ்சம் கூட நல்லா இருக்கும். இந்த லேஸை வந்து அப்படியே சுற்றி வைங்க. இதில் முத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கையினால தான் நம்ம கொறுத்து பிடிக்க வேண்டியிருக்கும். சாதாரணமான லேசுகள் சொன்னால் மிஷின்லேயும் தைத்து எடுக்கலாங்க. உங்கள் வீட்டிலே இப்படி நாசமாக இருக்கிற டீபாய்களை எல்லாம் நல்லதாட்டு புதுசாட்டு அழகாட்டு மாற்றி மகிழுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற புதிய புதிய பதிவுகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் பட்டனை அமைக்க வச்சுக்கோங்க. ஆல் எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களை வந்து சேரும். நன்றிங்க.